நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல 4 கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி 4 விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்கார பிறகு நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். எப்படி மகர ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமையான குணம் இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரன். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல உழைப்பாளிகள். ஏன்னா இவங்களுடைய ராசியில செவ்வாய் உச்சமாகறதுனால இந்த ஹார்டான ஒர்க் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பயங்கரமா வைப்பாங்க. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். எல்லா எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகமாக பார்க்கணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனால் மகராசிகள் எல்லாருமே சோம்பேறின்னு சொல்றாங்க. மகராசிகள் யாருமே சோம்பேறி கிடையாதுங்க. எல்லா வேலை எந்த வேலை கொடுத்தாலும் அது ஆக்டிவிட்டாக சுறுசுறுப்பாக பார்க்கக்கூடிய ஒரே ராசி மகரம் மட்டும்தாங்க. ஏமாற்ற மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. நல்ல உழைப்பாளிகள். இந்த ராசியில பிறந்துட்டாவே உழைப்பாளிகள், நல்ல ஆராய்ச்சியாளர்கள், நல்ல போட்டியாளர்கள்னு சொல்லணும். எவ்வளவு ஒரு அவமானம் வந்தாலும் சரி தாங்கக்கூடிய சக்தி அவங்கள்ட்ட மட்டும் இருக்கும் தெரியுங்களா. மகரத்துக்கிட்ட மட்டும்தான் அனுபவம் நிறைய இருக்கும். எப்படி அனுபவம் நல்லா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார் நல்லவங்க, யாரு கெட்டவங்க தெளிவாக மைண்டை கேட்ச் பண்ணிடுவாங்க அவங்க. இதான் மகரத்துடைய குணமே. இவங்க நீங்க எதுவுமே நீங்க இவங்கள்ட்ட சொல்லியே கொடுக்காதீங்க. எந்த வேலையும் பார்த்தோன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர், ஒரே பவர் கொண்ட ஒரே ராசினா மகரம் தான்.
அப்படி மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த 4 கிரகம் ஒரே இதுல இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க 4 கிரகம் பயிற்சி ஆகும். இப்ப இந்த 4 கிரகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் சூரியன், அடுத்து புதன், சுக்கிரன், அடுத்து செவ்வாய் பகவான். எல்லாமே நல்ல இடத்துல ஸ்ட்ராங்கா போய் உட்காந்துருக்கு. எந்த கிரகமே கெட்ட இடத்துல இல்ல ராஜா. புதன் உச்சமாகிறாரு பாருங்க, இது பயங்கரமான யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. 9ஆம் இடத்துல புதன் உச்சத்துல இருக்காரு, கண்டிப்பா நல்ல டைம் இருக்குது. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வரப்போது பாத்துக்குங்க. ஜாதகத்துல மட்டும் பாருங்க, சூரியனை பாருங்க, புதனை பாருங்க, செவ்வாயை பாருங்க, சுக்கிரன் பாருங்க. இவருடைய தசாபுத்தி வருதா மட்டும் பார்த்துட்டு எடுங்க, பலன் கரெக்டா வரும். இதெல்லாம் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. நல்லா இருந்தா இப்ப நேரம் பக்காவா அமையும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா எல்லாருமே நம்ம கர்மாவில பிறந்திருப்போம், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இந்த கலியுகத்துல பிறந்தா இருக்கும், இதை மாற்ற முடியாது. அந்த கர்மா வரும்போது வேலை செய்யும். எப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு சொல்லுவாங்களே, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இது நடக்க போகுதுங்க, இது நடக்காதுங்க, இதுல கவனமா இருங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இது சம்மந்தமா படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, இது சம்மந்தமா உத்தியோகம் பண்ணுங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். உங்க ராசியான எண்ணு, ராசியான கலர் எல்லாமே ஜாதகத்தை வச்சுதாங்க பார்க்க முடியும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், பிளே தமிழ்ல ஒரு பொது பலன் தயவு செய்து எடுங்க. ஏன்னா சில பேர் பிளே தமிழ்ல சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டாக இருந்தால் தான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணி அடிங்க, நெத்தியே அடிக்கலாம். ஏன்னா இப்பதானே உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிச்சு, அதனால நல்ல நேரம் நெருங்கிருச்சு. இனிமே கெட்டது நடக்காது, நல்லது நடக்கக்கூடிய நேரம் வருது. இதை கரெக்டா யூஸ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீங்க தான் முயற்சி பண்ணணும். என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது மகரத்தை பொறுத்தவரை. வா பார்த்துக்கலாம், ஆண்டவன் நம்ம பக்கம் இருக்கிறான் அப்படிங்கிற பாரத்தை போட்டு அடிங்க, கண்டிப்பா உண்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, உடம்புல ஆரோக்கியத்துல பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்தீங்களா, தோலா ஸ்கின்னா ஏதாச்சும் கேட்டு பாருங்க, ஆமா சொல்லுவாங்களா. அப்பா அம்மாவுக்கோ இல்லை தாய் மாமா உறவுல ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு பண்ணீங்களா கேட்டா ஆமான்னு தான் சொல்லுவாங்க மகர ராசி. கேட்டு பாருங்க. புதன் வக்ரமா இருந்தாருங்க, அதனால தாய் மாமா உறவோ இல்ல தந்தையுடைய ஸ்தானமோ தாயோடைய ஸ்தானமோ ஏதோ ஒரு வகையில ஒரு செலவை பார்த்தது யாரும் நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க. இட பிரச்சனை இருந்துச்சு, பூமி பிரச்சனை இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டு பாருங்களேன். வீடோ இடமோ பூமியோ ஒம்போ வழக்கு ஏதோ ஒரு விஷயத்த பார்த்தீங்க, லாப வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்ப இல்லை, இன்கம் சரியா சேமிப்பா இல்லை. 3 மாசம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 4 மாசம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா இருந்துரும். நம்ம இது எல்லாத்துக்கும் சொல்ல யாருடைய சுயஜாதல தசாபதி சரியில்லையோ இந்த மாதிரி பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க, நம்ம எழுதி கொடுக்கலாம். படிப்பு கல்வியும் சரி, எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் இதுக்கு முன்னாடி கிடையாது. கல்வியிலையும் நிறைய தடையில கொடுத்துவிட்டார், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கல படிப்பு கல்வியில. ஒரு எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் பண்ணிட்டோம், அடுத்த வேலைக்காண்டி நம்ம வெயிட் பண்றோம், கண்டிப்பா கிடைக்கல. தனியார் வேலைக்காண்டி இங்கே வெளிநாட்டுல நிறைய பேருக்கு அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி 10 கம்பெனிக்கு ரீசன் கொடுத்துருப்பீங்க. ஆனால் எந்த இதுவுமே ஓகே ஆகி வந்திருக்காது. சும்மா கேளுங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் இந்த ஜூன் ஜூலை இந்த ஆகஸ்ட் மாதம் பாருங்க, எத்தனை பேருக்கு வேலையில ப்ரெஷர் இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. இந்த ஜூலை மாதமும் ஆகஸ்ட் மாதமும் வேலை உத்தியோகத்தில் எவ்வளவு பேருக்கு கஷ்டத்தை பார்த்தா மட்டும் கேட்டு பாருங்க. கடனோ பகையோ வம்போ வழக்கோ வேலை பார்க்கறதோ மேலதிகாரிட்ட ஒரு பிரச்சனையோ எல்லாமே பார்த்துருப்பாங்க. பொருளாதார வருமானத்துல சரி, கணவன் மனைவி சார் இந்த விஷயம். ஏன்னா இது எல்லாமே எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய சுயஜாதக தசாபதி சரியில்லையோ இந்த பலவீனத்தை சந்திச்சு தான் ஆகணும். அது அவங்களுடைய கர்மாவா இருக்கும். இப்ப எப்படி எதிர்கொண்டு இதை எப்படி செய்யணும் தான் நம்ம முனிவர்கள் மகன்கள் ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. பெருசா உள்ள பாதிப்பு சின்னதா குறைக்க முடியுங்க பரிகாரத்துல. ஏன்னா இப்ப கிரக அமைப்பு நல்லா இருக்குது, எல்லா கிரகமும் 9ஆம் இடத்துல போய் கூடுதுங்க. அதனாலதாங்க சுக்கிரன் தவிர எல்லா கிரகமும் 9ஆம் இடத்துல போய் நிற்குது. சூரியன் புதன் உச்சமான புதனோட சேர்ந்து 9ஆம் இடத்துல, அதுவும் பலமாகிறாரு. அதுவும் புதாதித்ய யோகத்துல போய் உட்காந்துருக்காரு. அது இல்லாம 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து நல்லா கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. மகரத்தை பொறுத்தவரை நீங்க கவலையே படக்கூடாது. இனிமே கவலையை தூக்கி போட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. அடுத்த கட்டமா எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. இப்ப வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும் தெரியுங்களா? எப்படி பார்த்தாலும் வேலை இல்லாதவங்களாம் மேக்சிமம் பாருங்க 13ஆம் தேதிக்கு அப்புறம் 13 செப்டம்பர் 17 இல்லை ஆகஸ்ட் மாதம் 9 பாருங்க, நல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவீங்க. இதை எழுதியே கொடுத்துடலாம். வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போறதா இருக்கும். வேலை உத்தியோகத்துல மேலதிகார பிரச்சனைகள்லாம் சரியாகுங்க. கடன் அடைப்பீங்க. லோன் எங்கே கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும் பாத்துங்க. நீங்க எந்த பேங்க்லாம் போய் கேட்டுக்குங்க. இப்ப தனியார் பேங்கா இருக்கட்டும் இல்லை கவர்மெண்ட் எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் உங்களுக்கு சேங்ஷன் ஆக போகுது. கடன் அடைய போகுது. தாய்மாமன் உறவு நல்லா இருக்க போகுது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்க போகுது. எல்லாமே பர்ஃபெக்டாக இது மகரத்தை பொறுத்தவரை. மூத்த சகோதர சகோதரியோட ஒரு மன வருத்தம் இருக்கும், இப்ப சரியாகும். சகோதர சகோதரில ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருந்திருக்கும். பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. வீட்லையும் இடத்துலையும் நிறைய காசு பணத்தை கொடுத்து ஒரு தடைகளை சந்திச்சிருப்பீங்க. சந்திச்சிங்களா சந்திக்கலையா? அதுக்கான விடிவு காலம் இப்ப வந்துருச்சு. அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ வழக்கு இருந்தால் சரியாகும். இப்ப வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ வண்டி வாங்குறதோ வாகனம் வாங்குறதோ ஏதாச்சும் ஒரு சுப செலவை பண்ண பாருங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம், அதாவது புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல அந்த குரு 6ஆம் இடத்துல இருந்து நேரா 12ஆம் இடத்தை பார்க்கணும். வெளிநாடு வெளியூர்ல வீடுலயே இடத்துலயே பூமியிலே காசு பணத்தை போட சொல்றார். இது நடக்கும் பாருங்க. கடன் சுமை அடைபடும். வீடு இடத்துல உள்ள பிரச்சனை வழக்கு சரியாகும். திருமணங்கள் கைகூடி வரும். ஏன்னா சூரியன் போய் 9ஆம் இடத்துல இருக்காரு, புதன் 9ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா காதல் திருமணமோ ரெண்டாவது திருமணமோ தாய் மாமன் பொண்ணோ இல்லை சொந்தக்கார பொண்ணோ ஏதாவது திருமணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு பக்கத்துல தான் பொண்ணு வரும், பாத்துக்கோங்க.
ஏன் காதல் திருமணம் நடக்கும் சொல்லுங்க? நல்லா பாருங்க, 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. பெண்களுக்கெல்லாம் 11ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் லாபம். அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், அதுக்கான ஒரு ப்ரொமோஷன் தேடி வருது. தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க. தொழில் பண்றவங்க இனிமே ஷார்ப்பா பண்ணுங்க. வெளியிலேயோ தொழிலே பண்ணவங்க நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் நல்ல ஒரு பார்த்து பழக்கம். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தம் நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க நல்லா எழுதுங்க, கண்டிப்பாக இப்போ ஒரு நல்ல செய்தி வரும் பாருங்க. அரசாங்க வேலை எழுதுறவங்க தயவு செய்து எழுதுங்க, நல்ல செய்தி வரப்போகுது. மேக்சிமம் செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு வந்து சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எழுதிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது பார்த்துங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். லாட்ரியும் தயவு செய்து எல்லாரும் மகராசி பொறுத்த எடுங்க. ஜாத லக்கணத்தோட யாருக்கு நல்ல ஒரு கிரகம் இருக்கோ கண்டிப்பாக அவங்க மட்டும் எடுங்க. லாட்ரி யோகம் கண்டிப்பாக அடிக்கும் போது அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். ஜாதகத்தை வந்து பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்போ நட்சத்திர பலன், இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முதல் நட்சத்திரமே பாருங்க, உத்திராடத்தில் பிறந்தவங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் நீதியான குணமும் நேர்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி, அந்த தைரியம் தன்னம்பிக்கை பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு சொந்தமாக தொழில் பண்ணுறதோ இல்லை ஒரு வீட்டில் சுபகாரியமோ சுப செலவோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியில் கண்டிப்பாக நடக்க போகுது. இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் இருக்குது. ஆனால் அரசாங்க பொறுப்போ இல்லை தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, ஏதோ ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பு பக்காவாக இருக்குது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு பக்காவாக அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த திருவோணத்தில் பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணமும் தன்மையான குணமும் இந்த கலைகளை விரும்பக்கூடிய குணமும் நல்ல ஒரு அடக்கமான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவங்க இனிமேல் சூப்பராக இருக்கும். கலை, கம்ப்யூட்டர், இசை, நாட்டம் இதெல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவங்க சுப செலவு சுபகாரியம் மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டாசில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப பாருங்க, கடுமையான ஒரு உழைப்பாளி நீங்கள் தான். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஒரு 3 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மே, ஜூன், ஜூலை. இனிமேல் கஷ்டங்கள் குறைஞ்சிருக்கு. இப்போ தொழில் உத்தியோகம் நல்லாயிருக்கும், வீடு நல்லாயிருக்கும், இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, கணவன் மனைவி ஒற்றுமையோ, திருமண வாழ்க்கையில தடைகளோ, படிப்போ கல்வியோ நல்ல ஒரு மாற்றத்தை கொடுவாங்க. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமாக இறங்கி உங்கள் பக்கம் வெற்றி வருது. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை வராங்க, மருத்துவர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் இந்த 4 கிரக பெயர்ச்சியும் மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.